வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணு அப்படின்னு பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நடத்தக்கூடிய மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் சென்னை அசோக் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. மோட்டிவேஷன் ஸ்பீச், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. பாவம், புண்ணியம், கர்மா இதெல்லாம் வந்து ரிலேட் பண்ணி மாணவர்கள்ட்ட ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரா. அப்போ வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் எப்படி வந்து இப்படியெல்லாம் பேசுவீங்க, அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி எப்படி வந்து பேச முடியும், பாவம் புண்ணியம் கர்மா பத்தியெல்லாம் எப்படி வந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவிக்க, உடனே மகாவிஷ்ணு ஏன் ஆன்மீகத்தை பத்தி அரசு பள்ளியில பேசக்கூடாதுன்னு என்ன ரூல் இருக்கா, லா இருக்கா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படி சொல்லுதா, நான் முன்னாடியே எப்படி வந்து பேசுவேன், என்ன மாதிரி பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுதான் கூப்பிட்டீங்க. உங்களுக்கு நான் பேசுறது வந்து பிடிக்கல, இல்லை நான் சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னா என்னை கூப்பிட்டுருக்க கூடாது. என்னை கூப்பிட்டு இப்படி வந்து பேசினா நான் வந்து பதில் சொல்லி தான் ஆகணும், நான் இப்படி தான் வந்து பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசியிருந்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். புதிய தலைமுறை வந்து ஒரு செய்தி போட்டிருக்காங்க. புதிய தலைமுறை என்ன போட்டிருக்காங்கன்னா, இது தப்பு, மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு அரசு பள்ளியில பாவ புண்ணியம் கர்மா அப்படின்னு ஆன்மீக சொற்பொழிவு, தட்டி கேட்ட ஆசிரியரிடம் ஆணவ பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை ஒரு செய்தி போட்டிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நியூஸை சொல்ல வேண்டியது என்ன நடந்துச்சோ அதை சொல்ல வேண்டியது தான் செய்தி சேனலுடைய கடமை. யார் ஆணவமாக பேசுனது, யார் வந்து யாருடைய ஸ்டாண்ட் கரெக்ட் அப்படிங்கிறத மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்க. அந்த மகாவிஷ்ணு சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? மகாவிஷ்ணு என்ன சொன்னாரு? உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா என்னை கூப்பிட்டு இருக்க கூடாது. என்னை கூப்பிட்டு சரி உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருந்துச்சுன்னா அதை வந்து தனிப்பட்ட வகையில் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உங்கள்கிட்ட தனிப்பட்ட வகையில் ஒரு விளக்கம் கொடுத்துருப்பேன். எல்லாரும் முன்னாடியும் எப்படி வந்து பேசுவீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டாரு. இது எப்படி ஆணவ பேச்சா இருக்க முடியும் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ அந்த சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல தான் இந்த சம்பவம் நடந்துச்சா. இப்போ அந்த ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். இதுக்கும் பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. பாலிடிக்ஸ் காரணமாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடியன் ஸ்டாக் சில பேர் வந்து சோசியல் மீடியால ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. அதுக்கு பயந்து எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இப்போ ஒரு ஹெட் மாஸ்டர் மேலே ஆக்ஷன் வந்து எடுத்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக இதை வாபஸ் வாங்கணும், அந்த தலைமை ஆசிரியர் மீது எதுக்காக ஆக்ஷன் எடுத்தீங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைமை ஆசிரியருக்கு ஆதரவாக பதிவுகள் போடுறாங்க. இதையும் நம்ம பார்க்க முடியுது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருக்காரு. என்னுடைய ஆசிரியரை நீ வந்து அவமானப்படுத்தி இருக்க. மகாவிஷ்ணு இருக்காரு பார்த்தீங்களா, அவரை சொல்றாரு, என்னுடைய ஆசிரியரை நீ அவமானப்படுத்தி இருக்க, ஒன்னுனா சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்னைக்கு ஒரு ஸ்பீச் கொடுத்ததையும் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மாற்றுத்திறனாளிகள் சங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற அந்த நபருக்கு எதிராக இன்னைக்கு ப்ரொட்டஸ்ட் நடத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அவங்க என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, அந்த மகாவிஷ்ணு என்ன பேசினாரு, அதாவது இப்போ வந்து எவ்வளவோ பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க, பணக்காரங்க இருக்காங்க, ஏழைகள் இருக்காங்க. ஏன் எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்க வேண்டியது தானே? ஏன் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி படைக்கப்பட்டிருக்காங்க? ஏன்னா போன ஜென்மத்தில் அவங்க பண்ணது இந்த ஜென்மத்தில் அவங்க வந்து இப்படி ஃபேஸ் பண்றாங்க, இந்த ஜென்மத்தில் பண்ணக்கூடிய விஷயத்தை அடுத்த ஜென்மத்தில் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி மகாவிஷ்ணு பேசியிருந்தாரு. அப்ப மாற்றுத்திறனாளிகளாக இப்ப இருக்கிறவங்க போன ஜென்மத்துல பண்ண பாவம் அப்படிங்கிற ரீதியில பொருள்படுது, இது எங்களை ஹர்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிகள் சங்கம் இப்ப வந்து ப்ரொடெஸ்ட் நடத்துறதையும் நம்ம வந்து பாக்குறோம். ஓகே, இது இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் ஒண்ணுங்க. இந்த பஞ்சாயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த டாபிக் பிரதமர் மோடி அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ரஷ்யாவுடைய அதிபர் புதின் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? உக்ரைன் ரஷ்யா இடையேயான பிரச்சனை போய்க்கு இருக்குல்ல, இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்றது, அதாவது மூன்றாவதாக ஒரு அமைதியை வந்து ஏற்படுத்துறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துறத 3 பேர் வந்து நடத்தலாம். இந்தியா ஒன்று, இந்தியா இல்ல சீனா இல்லைன்னா பிரேசில், இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தங்க இதுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவுடைய அதிபர் புதின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. நார்மலா சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு. நம்ம பிரைம் மினிஸ்டர் ரஷ்யாவுக்கு போனார், புதின் அவர்களை சந்திச்சாரு. உக்ரைனுக்கு போய் ஜெலன்ஸ்கி அவர்களை சந்திச்சாரு. அதன் பிறகு நிறைய பேர் என்ன கருத்து தெரிவிச்சாங்க அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் இடையேயான அந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுவார்த்தை இந்தியாவில் நடக்கிறதா கரெக்டா இருக்கும், இந்தியாவில தான் நடக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்ப ரஷ்யாவுடைய அதிபர் புதின் அவர்களே இந்தியா இந்த விவகாரத்துல வந்து தலையிடலாம், தலையிட்டு அவங்க வந்து அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதின் அவர்களே தெரிவிச்சிருக்காரு. இது வந்து ரெண்டாவது டாபிக். மோடி அவர்களுடைய லீடர்ஷிப்புக்கு கீழே இந்தியா மிக வலிமையான ஒரு நாடாக மாறிக்கிருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜகவுடைய உறுப்பினர் சேர்க்கையை சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சாரு. இப்போ கிரிக்கெட் வீரர் ஜடேஜா இருக்கார் பார்த்தீங்களா? ஆல்ரெடி ஜடேஜா அவர்களுடைய மனைவி குஜராத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. இப்போ ரவீந்திர சிங் ஜடேஜா அவர்களும் பாஜக அபிஷியலாக சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. பாஜக உறுப்பினர் ஆயிருக்காரு அப்படிங்கிற புகைப்படம் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் 3. டாபிக் 4, சமீபத்தில் புரூனே, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு பிரைம் மினிஸ்டர் பயணம் மேற்கொண்டாரு. சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டரை நம்ம பிரைம் மினிஸ்டர் சந்திக்கும் போது ஹேண்ட் ஷேக் பண்ணிக்குவாங்க பார்த்தீங்களா? எல்லாமே போட்டோகிராஃபர்ஸ் எல்லாமே போட்டோ வந்து எடுப்பாங்க. பிரதமர் அப்போ ஒரு விஷயம் சொல்றாரு, இது வந்து protocol photo, but I want friendship photo அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூருடைய பிரைம் மினிஸ்டரை நல்லா ஹக் பண்ணி நல்லா ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம பிரைம் மினிஸ்டரும் சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டரும் ஃபோட்டோ எடுத்திருக்கக்கூடிய ஒரு வீடியோவை பார்க்க முடியுது. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.